இந்த உலகத்திலேயே மிக அழகான உறவு எதுன்னு கேட்டிங்கன்னா அம்மா தாங்க. அவங்க அவங்க வாழ்க்கையில ரொம்ப நெகிழ்ச்சி அடைகிற தருணம் எதுன்னு கேட்டிங்கன்னா அவங்க பொண்ணோட கல்யாணத்துக்கு தாங்க. அந்த கல்யாணத்துக்கு அவங்க தேடி தேடி எடுக்கிற ஒரு பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பூஜை சாமான் செட்டு தான். இந்த பூஜை சாமான் செட்டு அவங்க கல்யாணத்துக்கு மட்டும் இல்லை, அடுத்து அவங்க பெண்ணோட வாழ்க்கையில நடக்க போற அனைத்து நல்ல காரியத்துக்கும் அம்மா வீட்டு சீதனமா முதல்ல வந்து இருக்கக்கூடியது இந்த பூஜை சாமான் செட்டு தான். இந்த பூஜை சாமான் செட்டுல அம்மாவோட அன்பு பாசம் எல்லாமே கலந்துருக்கு. அப்படிப்பட்ட ஒரு வீடியோவை தான் இன்னைக்கு இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு நம்ம இந்த நாலு செட்டை பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் எடுத்துட்டு ஜோடி விளக்கு எடுக்க மறந்துடுவாங்க, இல்லை வாசப்படியில வைக்கக்கூடிய விளக்கு எடுக்க மறந்துடுவாங்க, இல்லை உருளி எடுக்க மறந்துடுவாங்க. ஸோ அப்படி எந்த ஒரு செட்டிலையுமே எதுவுமே மிஸ் ஆகாத மாதிரி நாங்களே பார்த்து பார்த்து ஒரு ஒரு ஐட்டமும் யூனிக்காக நாங்கள் வந்து ஒரு ஒரு காம்போவாக பண்ணி வச்சுருக்கோம். அண்ட் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அஃபோர்ட் பண்ணக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸில் தான் நாங்கள் கொண்டுட்டு வந்திருக்கோம். ஸோ ஒரு low range, mid range, high range அந்த மாதிரி கொண்டுட்டு வந்திருக்கோம். ஸோ இது எல்லாத்து கூடவுமே வந்து நீங்கள் உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி குத்து விளக்கு, பெரிய பெரிய தாம்பாளத்தட்டு, பெரிய பெரிய உருளி, பிள்ளையார் மனை அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து இது கூட எக்ஸ்ட்ரா நீங்கள் எடுத்துக்கலாம். நாங்கள் வந்து ஒரு பூஜை ரூமுக்கு ரொம்ப அவசியமாகவும் அத்தியாவசியமாகவும் தேவைப்படக்கூடிய ஒரு பொருட்களை வச்சு தான் அழகாக ஒரு காம்போ மாதிரி நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இதில் இருக்க ஒவ்வொரு கலெக்ஷனுமே ரொம்ப பெஸ்ட்டாக ரொம்ப யூனிக்காக நாங்கள் தேடி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த வீடியோவில் ஒரு ஒரு செட்டை பற்றி நம்ம ரொம்ப எக்ஸ்பிளைன்டாக டீட்டெயில்டான வீடியோவாக நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த செட்டு தாங்க ரொம்ப ரொம்ப லோ ரேஞ்சில் கொண்டுட்டு வந்திருக்கோம். இந்த செட்டோட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி நாலு ரூபாய், thousand six hundred and ninety four rupees மட்டும்தாங்க. ரொம்ப க்யூட்டான கலெக்ஷன்ஸ்லாம் இதில் இருக்குது. இதில் என்னென்ன இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அன்னப்பச்சி போட்டு ஒரு தாம்பாள தட்டு வந்து வந்துடும் இதில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கும், காமாட்சி அம்மன் விளக்கு வைக்கிறதுக்கு அழகான ஒரு தட்டும் வந்துடும். கூட வந்து ரெண்டு ஜோடி விளக்கு வந்துடும். ஸோ இது வந்து நம்ம காமாட்சி அம்மன் விளக்குக்கு பக்கத்துல வச்சு ஏத்திக்கலாம். அடுத்து எல்லாருக்கும் ரொம்ப தேவைப்படக்கூடிய தூபக்கால், கூட வந்து பார்த்தீங்கன்னா மணி. ஸோ இந்த சின்ன மணியும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட்டாகவும் நல்லா சவுண்ட் வர மாதிரி நாங்கள் கொடுத்துருக்கோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சபாத்திரம் செட்டு. இதில் வந்து நாங்கள் பித்தளையில இந்த காம்போவை வந்து கொடுத்துருக்கோம். அண்ட் எல்லாருமே வந்து அவங்களோட குலதெய்வத்தை நினச்சி தண்ணி ஊற்றி பூஜை அறையில வைப்பாங்க. அதுக்காக ஒரு சின்ன ஒரு சொம்பு நாங்கள் கொடுத்துருக்கோம். அண்ட் ஊதவத்தி ஸ்டாண்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா குங்குமச்சிமி, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பித்தளையில வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஃபுல் செட்டு வந்து பார்த்தீங்கன்னா thousand six hundred and ninety four மட்டும்தாங்க. ஸோ இது வேணுன்றவங்க எனக்கு காம்போ ஒன் வேணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணலாம். இல்லை இந்த செட்டை வந்து நீங்கள் ஃபோட்டோ எடுத்து காம்போ ஒன்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த பொருள் அப்படியே உங்கள் வீட்டுக்கு வந்துடும். ஸோ வாட்ஸ்அப் புக் பண்ணி நீங்கள் இந்த செட்டை வந்து வாங்கிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீடியமான ரேஞ்சு. இந்த செட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஆறு ரூபாய், அதாவது two five double six two thousand five hundred and sixty six rupees மட்டும்தாங்க. இதில் என்னென்ன பொருள் வருதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இதில் வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளெயினான ரொம்ப அழகான ஒரு தாம்பாள தட்டு. இந்த தாம்பாள தட்டோட ஒரு காமாட்சம்மன் விளக்கும் கூட வந்து தட்டும். ஸோ இந்த காமாட்சம்மன் விளக்குல பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலசம் இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த காமாட்சம்மன் விளக்குக்கு பக்கத்துல வைக்கக்கூடிய ரெண்டு ஜோடி விளக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தூபக்காலும் மணியும் கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து கம்பல்சரியா எல்லார்கிட்டையும் இருக்கக்கூடியது. ஓகேங்களா? அடுத்து வந்து பாருங்க, குங்குமச்சிமிழ் வந்து கொஞ்சம் ஃபேன்சியா நாங்கள் இந்த காம்போல ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதோட டிசைன் பாருங்க நீங்களே. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஊதவத்தி. ஊதவத்தியும் ரொம்ப பெருசா இதுல கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வாசப்படியில வைக்கக்கூடிய ரெண்டு மாட விளக்கு இதுல வந்துடும். ஒரு பஞ்சபாத்திர செட்டு வந்துடும். மெயினா நம்ம வாசப்படியிலயோ இல்லை பூஜை அறையிலயோ வைக்கக்கூடிய உருளி ஒன்று வந்துடும். ஸோ இது எல்லாம் சேர்ந்து two thousand five hundred and sixty six rupees மட்டும் தாங்க. இந்த செட்டு வேணுன்றவங்க இந்த செட்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு காம்போ டூன்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இதுக்கான ப்ரைஸ் லிஸ்ட்டு அண்ட் இந்த ஃபுல் செட்டோட டீட்டெயில்ஸ் வந்து நாங்கள் உங்களுக்கு சொல்லிடுவோம். And all over India delivery அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த காம்போ செட்டுக்கு பேர் காம்போ டூன்னு சொல்லி எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்க. ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா காம்போ த்ரீ. இந்த காம்போவோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணு ரூபாய், three thousand six hundred and twenty three rupees மட்டும் தாங்க. இதுல என்னென்ன பொருள் வருதுன்றது இப்ப பார்க்கலாம். ஸோ இந்த செட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பெரிய தாம்பாள தட்டு வந்து வந்துடும். அண்ட் இதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கட்டிங்ஸ்லாம் ரொம்ப சூப்பரா இருக்கு. இவ்வளோ பெரிய தாம்பாள தட்டு உங்களுக்கு வந்துடும் இந்த செட்டில். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய காமாட்சி அம்மன் விளக்கும் ஒரு தட்டும் வந்து உங்களுக்கு வந்துடும். இந்த காமாட்சி அம்மன் விளக்குல வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து காமாட்சி அம்மன் உருவம் இருக்கு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜோடி விளக்கு. இந்த ஜோடி விளக்கு வைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு தட்டோட நாங்கள் வந்து இந்த காம்போல கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ரெண்டு தட்டுக்கு மேலே அழகா இந்த ஜோடி விளக்கு ஏற்றி நீங்கள் வச்சுக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எப்பயும் எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய தூபக்காலும் மணியும். இந்த மணி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த சைஸ் நாங்கள் பெரிய சைஸ் வந்து கொடுத்துருக்கோம். நல்ல சவுண்டு கேட்கும், நல்ல வெயிட்டும் கூட. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் குங்குமச்சிமிழ் வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்பிள் ஷேப்ல வந்து இந்த காம்போல ஆட் பண்ணியிருக்கோம். அண்ட் ஊதவத்தி ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டஸ்ட்லாம் இதுக்குள்ளவே கலெக்ட் பண்ற மாதிரியான ஒரு மாடல் வந்து கொடுத்துருக்கோம். இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பிராஸ் தான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சபாத்திரம் வந்து நாங்கள் இதுல காப்பர்ல கொடுத்துருக்கோம். காப்பர்ல நல்லா பெருசா கொடுத்துருக்கோம்.
நெக்ஸ்ட் வந்து எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய உருளி வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த காம்போ செட் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு காம்போ த்ரீன்னு எங்களுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணீங்கன்னா இந்த ஃபுல் டீடைல்ஸ் உங்களுக்கு வந்துடும். நீங்கள் WhatsApp Booking பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா கடைசி காம்போ. இந்த காம்போவோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா four thousand four hundred and sixty three rupees, நாலாயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணு ரூபாய் மட்டும்தாங்க. இந்த காம்போ செட்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப பெருசு பெருசாகவும் நல்லா வெயிட்டாகவும் நாங்கள் வந்து தேர்ந்தெடுத்து இந்த காம்போவை ரெடி பண்ணியிருக்கோம். இந்த காம்போல என்னென்ன பொருள் இருக்குன்னு இப்போ பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெருசான அன்னம் வச்ச மாதிரி ஒரு தாம்பாளத்தட்டு, நல்ல வெயிட்டா இருக்கு உங்களுக்கு. நல்ல நல்ல பெருசாவே நாங்கள் கொடுத்துருக்கோம் இந்த காம்போல. இந்த காம்போவோட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த முக்காலி டைப்ல வந்து உங்களுக்கு காமாட்சியம்மன் தட்டு வந்துடும். இதுக்கு மேல வந்து நல்ல பெருசா நல்லா வெயிட்டான ஒரு காமாட்சியம்மன் விளக்கு வந்துடும். பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா கலச சொம்பு வந்துடும். ஸோ இந்த காமாட்சியம்மனோட வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு அன்னப்பச்சி விளக்கு வந்துடும். இந்த அன்னப்பச்சி விளக்குக்கு நாங்கள் வந்து தட்டோடு உங்களுக்கு கொடுத்துட்றோம். ஸோ ரெண்டு அன்னப்பச்சி விளக்கு வந்து அழகா வந்துடும் இந்த செட்டில். கூட வந்து பாத்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸ் தூபாக்காலும் பெரிய சைஸ் மணியும் வந்துடும். இந்த மணி வந்து பாருங்க நல்லா வெயிட்டா இருக்கு, நல்ல சவுண்டு கேட்குது. இந்த ரெண்டும் உங்களுக்கு வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பஞ்சபாத்திரம் வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் காப்பர்ல இந்த காம்போ செட்ல கொடுத்துருக்கோம். இந்த காம்போ செட்டோட வந்து பாத்தீங்கன்னா குலதெய்வத்துக்கு நம்ம தண்ணி வைக்கக்கூடிய ஒரு சொம்பு வந்து வந்துடும். இது காப்பர்ல கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு மாடர்னான ஒரு குங்குமச்சிமிழ் நாங்கள் கொடுத்துருக்கோம். நல்ல வித்து வந்து ஒரு பிளேட்டோட வரும். அழகா இருக்கு இந்த குங்குமச்சிமிழ். இது இந்த காம்போல வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஊதுவத்தி ஸ்டாண்ட் வந்து அந்த டஸ்ட் வந்து உள்ளவே கலெக்ட் பண்ற மாதிரி பித்தளையில வந்து கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட் நல்ல ஒரு பெரிய உருளி வந்து இந்த காம்போல வந்து நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். ஃப்ளவர் போட்டு வைக்கக்கூடிய ஒரு பாத்திரம். ஓகேங்களா? இந்த ஃபுல் காம்போ செட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நாலாயிரத்தி நானூற்றி அறுபத்தி மூணு ரூபாய் மட்டும்தாங்க. இந்த காம்போ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் காம்போ ஃபோருன்னு சொல்லிட்டு கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஃபுல் டீடைல்ஸ் வந்துடும். நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி அவைலபிளாக இருக்குங்க. அண்ட் இன்டர்நேஷ்னல் டெலிவரியும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு நாங்கள் இன்னைக்கு காமிச்ச நாலு காம்போ செட்டில் எந்த காம்போ செட் வேணும்னாலும் combo one, combo two, combo three, combo ஃபோருன்னு எங்களுக்கு மெசேஜ் அனுப்புங்க. அப்பதான் எங்களுக்கும் வந்து தெளிவாக தெரியும். ஸோ எந்த காம்போ வேணும்னாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் raja anmeegam.